மிச்சம் பிடிச்சி வச்சு என்னதான் பண்ண போறீங்க பேங்க் அக்கௌண்ட்ல போடுவீங்க நகை வாங்கி போடுவீங்க மாட்டிப்பீங்க எல்லாம் ஓகே மண்ணுக்குள்ள போறதுக்கு எவ்வளவுதான் சேர்த்து வைக்க போறீங்க ஏன்னா நீங்க எல்லாரும் பேசும்போது உங்களோட உள்ள இருக்கிற ஆசை எல்லாத்தையுமே சப்ரஸ் பண்ணிட்டு எங்களையும் அதை பண்ணுன்றீங்க திருப்பி நாங்களும் இதே ரிப்பிட்டேட்டிவ் ப்ராசஸ்ல நான் இருந்து நானும் கஷ்டப்பட்டு நானும் என்னோட ஆசைகள் எல்லாம் வச்சுட்டு நான் என்ன என்னோட பிள்ளைங்களுக்கு நான் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க திருப்பி அவங்க லக்ஸரியான ஒரு லைஃப் வாழும்போது அதான் எனக்கு எல்லாமே இருக்குன்னு லெத்தாஜிக்கான லைஃப் தான் நான் வந்து அவங்களுக்காக கொடுக்க போறேன்

செலவும் பண்ண கூடாதா என்ன பேசுறீங்க மாமியாரங்க சொல்லி குடுக்கிறது தப்பா உங்களோட பையனுக்கு சொல்லி கொடுத்து வளங்க உங்களோட மருமகளை வந்துட்டு நீங்க இது வாங்க கூடாதன்னு சொல்ல கூடாது அப்பா அவன் யாரு எங்க 납ிட்ட انا வந்த அப்பா எங்க வீட்டு மருமகள் இல்லையா அவளுக்கு வேற செப்பரேட்டா சொல்லணும் பையனுக்கு வேற செப்பரேட்டா வேற சொல்லணும் என்ன நீங்க வந்து 50 ரூபாய்க்கு வாங்கியும் கொடுக்க மாட்டீங்க 50 ரூபாய்க்கு ஏன் வாங்குறேன்னு கேக்குறீங்க தனியா அவ சம்பாரிச்சு அந்த 50 ரூபாய்க்கு வாங்கினா அதையும் کریடிசைஸ் பண்றீங்கன்னா இது ரொம்ப தப்புங்க